Chennai Kotturpuram இரட்டை கொலை வழக்கில் சுக்கு காப்பி சுரேஷ் உள்ளிட்ட 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் 6 பேருக்கு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் மாவு கட்டு போடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
கோட்டூர்புரத்துல நேற்று முன்தினம் இரவு 2 பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அருண் மற்றும் அவரது நண்பர் படப்பை சுரேஷ் என்ற 2 பேர் கொலை செய்யப்பட்ட இந்த வழக்கில் சேலத்தில் வைத்து இந்த வழக்கினுடைய கொலையாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று கொலைக்கு உடந்தையாக இருந்த மூவர் உட்பட மொத்தமாக 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதற்கட்டமாக அந்த 12 பேர்ல 8 பேரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்காக அவர்களை போலீசார் அழைத்து செல்கின்றார்கள். அதுல 4 பேர் தொடர்ந்து அந்த 12 பேரில் 4 பேர் விசாரணையில் இருக்கிறார்கள். மற்றொரு நபரை பிடிப்பதற்காக அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த 8 பேரை தற்பொழுது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களில் 6 பேருக்கு அவர்களை கைது செய்யும் பொழுது கீழே விழுந்ததில் அவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டதாகவும், அதில் 3 பேருக்கு எலும்பு முறிவு கை மற்றும் கால்களில் ஏற்பட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்புல கூறப்படுகிறது. எனவே ராயப்பேட்டை மருத்துவமனையில அவர்களுக்கு மாவுக்கட்டு போடுவதற்காக கொண்டு வந்தனர். இதுல முக்கிய குற்றவாளியான சுரேஷ் என்கிற சுக்கு காப்பி சுரேஷ் மற்றும் செல்வ கணபதி, கரண் ஆகிய மூவருக்கும் கை மற்றும் கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அவர்களை மேல் சிகிச்சைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு சென்றிருக்கிறார்கள். மற்ற 5 பேருக்கும் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். 12 பேர்ல மீதம் இருக்கக்கூடிய 4 பேரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதில் மற்றொரு நபர் தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில அவரை பிடிப்பதற்காக அவரிடம் இருந்த அந்த விவரங்களை கேட்டு வருவதாகவும், கொலைக்கு இவர்கள் எப்படி திட்டமிட்டார்கள் என்ற விவரங்களை சேகரித்து வருவதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.